إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க போவது அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த நபித்தோழரை பொறுத்தவரையில் இவர்கள் மதீனாவைச் சேர்ந்தவர்கள், ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு தோழர். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா இப்னு சஅலபா இப்னு உம்ரில் கைசில் அன்சாரி அல் ஹஸ்ரஜி, அபு முஹம்மத் என்று அழைக்கப்படுகிறார். வைகால் அபு ரவாஹா வைகால் அபு அமர். முஹம்மதின் தந்தை அபு ரவாஹா, ரவாஹாவின் தந்தை அபு அமர், அம்ரின் தந்தை என்றெல்லாம் இவர்கள் அழைக்கப்படுவார்கள். இந்த நபித்தோழரை பொறுத்தவரையில் இவர்கள் அகபாவுடைய உடன்படிக்கையிலே கலந்து கொண்டார்கள். நபித்துவத்தினுடைய 13வது வருடம் நடைபெற்ற இரண்டாவது அகபா உடன்படிக்கையில் 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் மதீனாவிலிருந்து கலந்து கொண்டார்கள். அந்த உடன்படிக்கை என்பது மிக மிக முக்கியமானது. அதாவது மதீனாவிலே ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாவதற்குரிய அடித்தளம் அங்குதான் போடப்பட்டது.
அந்த உடன்படிக்கையை பொறுத்தவரையில் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விடயங்களை அவர்களிடம் உடன்படிக்கை செய்தார்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் கட்டளைகளுக்கு செவிசாய்க்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். வசதியிலும் வசதி இன்மையிலும் அல்லாஹுடைய வழியில் செலவு செய்ய வேண்டும். நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக நீங்கள் தியாகம் செய்ய தயாராக வேண்டும். அல்லாஹ்வின் விஷயத்தில் பழிப்பவர்களுடைய பழிச்சொல்லுக்கு நீங்கள் பயப்படக்கூடாது. ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்காக சண்டையிடக்கூடாது போன்ற விடயங்கள். இப்போ இந்த உடன்படிக்கையை பொறுத்தவரையில் இது அதாவது முழு அரபுக்களுக்கும் எதிராக, முழு அரபுகளையும் எதிர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பது. நமது மனைவி மக்களை நாம் எவ்வாறு பாதுகாப்போமோ அது போன்று அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாப்போம் என்று செய்த ஒரு உடன்படிக்கை அது. அந்த உடன்படிக்கைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வழங்கிய சிறப்பு சொர்க்கம். அந்த உடன்படிக்கையை செய்து கொண்ட ஒவ்வொரு தோழருக்கும் அதற்கு நபி அவர்கள் வாக்களித்தது சொர்க்கத்தை. இந்த உடன்படிக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உடன்படிக்கைக்கு பிறகு 12 தலைவர்களை அதில் தேர்வு செய்கிறாங்க. அந்த 12 தலைவர்களில் இவரும் ஒருவர், அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்களும் ஒருவராக இருந்தார்கள். அதே போன்று இவர்கள் பத்ருடைய போரிலே கலந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதாவது உஹதுடைய போராக இருக்கலாம், ஹந்தக்காக இருக்கலாம், ஹுதைபியாவாக இருக்கலாம், ஹைபராக இருக்கலாம், இந்த போர்களிலெல்லாம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று ஹுதைபியாவுக்கு பிறகு அந்த கதாவுடைய உம்ராவிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கலந்து கொண்டார்கள். பத்ருடைய வெற்றியை அறிவிப்பதற்காக நபி அவர்கள் இவர்களை முன்கூட்டி அந்த அஹ்லுல் ஆலியா என்ற அந்த பகுதிக்கு அதை அறிவிப்பு செய்வதற்காக அனுப்பி வைத்தார்கள் என்ற செய்தி. அதே போன்று இரண்டாவது முறை பத்ருக்கு வருவதாக காஃபிர்கள் வாக்களித்து விட்டு சென்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு இவரை பொறுப்பாக்கிவிட்டு புறப்பட்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறாக பல சிறப்புகள் இவர்களுக்கு இருக்கின்றன. இவர்களுக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. அதே போன்று இவர்கள் ஒரு எப்படி ஒரு போர் வீரரோ அதே போன்று இவர்கள் ஒரு கவிஞர், இவர்கள் ஒரு கவிஞராகவும் இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இவர்களோடு தொடரப்பட்ட செய்திகளில் நாம் பார்ப்போமாக இருந்தால் ஒரு செய்தியை நாம் முஸ்லிமிலே பார்க்கலாம். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அதாவது அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்களும் ஒரு தாயின் சகோதரிகளாக, தாய் ஒன்று தந்தை வேறு என்ற அமைப்பு. அதே மாதிரி அபு தர்தா ரலி அவர்களோடு மிகவும் நட்போடு இருந்த ஒரு தோழராகவும் இவர்கள் காணப்பட்டார்கள். இந்த அவங்க சகோதரர்கள். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த செய்தி புகாரிலும் வருகிறது, முஸ்லீமிலும் வருகிறது. முஸ்லீமில் 1122, புகாரில் 1945. ஒரு பிரயாணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் இருந்தோம். அது வந்து மிக ஒரு சூடான, கடுமையான சூடு, கடுமையான ஒரு வெப்ப காலமாக இருந்தது. எந்த அளவுக்கென்றால் நாம் நமது தலையில் ஏதாவது வைத்து மறைத்து கொண்டு அந்த சூட்டை தடுக்கக்கூடிய அளவுக்கு கடுமையான சூடாக இருந்தது. அப்போது அதில் நோன்பாளிகளாக இருந்தவர்கள், ரமதானுடைய காலம், அப்போ நோன்பாளிகளாக இருந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அந்த அளவு அமல்களிலும் இபாதத்திலும் ஆர்வமுள்ள ஒரு தோழராக அவர்கள் காணப்பட்டார்கள் என்பதையும் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் இவர்களுடைய அந்த கவிதை வரிகளை உதாரணத்துக்கு எடுப்பாங்க. நபி அவர்கள் சில நேரங்களில் இவர்கள் கூறக்கூடிய கவிதை வரிகளை உதாரணத்துக்கு எடுப்பவர்களாகவும் இருந்தார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. திர்மிதியில் 2848 அந்த கவிதையுடைய வரிகளில் வய அத்தீக பில் அஹ்பாரி மல்லம் துசவிதி என்று வருகிறது. அதாவது நீங்கள் கேட்காமலே உங்களிடத்தில் உங்களுக்கு செய்திகள் வருகின்றன என்ற அமைப்பில் வரக்கூடிய வரிகள். அதே போன்று ஹந்தக்குடைய போரை நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஹந்தக்குடைய போரில் அஹ்ஸாப் என்றும் அந்த போர் அழைக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதில் என்ன செய்தாங்க, மண்ணை சுமந்து சென்றார்கள் என்பதை பார்த்தோம். அந்த செய்தியில் சஹாபாக்கள் அதை குறிப்பிடுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கவிதை, அந்த வரிகளை பாடக்கூடியவர்களாக, பாடி அந்த வரிகளை கூறி சஹாபாக்களை ஆர்வப்படுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹும்ம லௌலா அந்த மஹ்ததைனா வலா தசத்தக்னா வலா சல்லைனா.
ஃபஅன்சில்ன சகீனத்தன் அலைனா வசப்பித்தில் அக்தாம இல்லா கைனா இன்னல் உலா கத் பகவ் அலைனா ஃபைன் அராது ஃபித்னத்தன் அபைனா என்று பாடிவிட்டு அந்த கடைசி அந்த வரியை கொஞ்சம் நீட்டி ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, அதை சொல்லுவாங்க. இது புகாரில் 4106வது எண்ணில் வரக்கூடிய செய்தி. யா அல்லாஹ், நீ இல்லை என்றால் நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம், நாம் சதக்காக்கள் செய்திருக்க மாட்டோம், நாம் தொழுதிருக்க மாட்டோம். எனவே எம்மீது சக்கீனாவை அருள்வாயாக, எதிரிகளை நாம் சந்திக்கும் போது எமது பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. எதிரிகள் எமக்கு எதிராக வரம்பு மீறிவிட்டார்கள், அவர்கள் எம்மில் ஃபித்னாவை நாடினால் அதை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இவ்வாறு என்ன செய்தாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரிகளை கூறக்கூடியவர்களாக இருந்தாங்க. இது வந்து அவர்களுடைய வரிகள் தான், அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் உடைய. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த ஹுதைபியாவுக்கு அடுத்த வருடம், இந்த ஹுதைபியாவுடைய வருடத்தில் அவங்களுக்கு உம்ரா செய்ய முடியவில்லை, காஃபிர்கள் தடுத்து விட்டார்கள். அடுத்த வருடம் உம்ராவுக்கு அந்த உம்ராவை கதாவுல் உம்ரா, உம்ரத்துல் கதாவுக்கு வந்தபோது அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவங்களுடைய அந்த ஒட்டகத்துடைய கடிவாளத்தை பிடித்தவர்களாக முன்னால் வந்தார்கள் என்ற அந்த செய்தியில் வருகிறது. அதில் அவர்கள் சில கவிதை வரிகளில், ஓ நிராகரிப்பாளர்களின் கூட்டமே, அவருடைய வழியிலிருந்து விலகிச் செல்லுங்கள். அதாவது நபியுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய வழியிலிருந்து நீங்கள் விலகிச் செல்லுங்கள், அவங்களுக்கு நீங்கள் இடையூறு ஏற்படுத்தாதீர்கள். இன்று நாங்கள் உங்களை அதன், அதாவது வகை இறை செய்தியை பற்றி அதை கொண்டு நாம் உங்களை தாக்குவோம் என்றால் அது அவ்வளோ வலிமை மிக்கது இறை செய்தி வகை என்பது. தோள்களிலிருந்து தலைகளை அகற்றும் ஒரு தாக்குதல், மேலும் நண்பன் தன் நண்பனை பற்றி கவலைப்படாத நிலையை ஏற்படுத்தும் என்று அந்த சில வீரத்தை ஊட்டக்கூடிய அமைப்பில் சில வரிகளை பாடும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அல்லாஹ்வுடைய ஹரத்தில் இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் இவ்வாறு கவிதை வரிகளை பாடுகின்றீர்களா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவரை விடுங்கள், உமரே அவரை விடுங்கள், ஏனெனில் அது அவர்கள் மீது மழை பொழியும் அம்பை விட விரைவானது இந்த வார்த்தைகள் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்ற செய்தி திர்மிதியில் 2847வது எண்ணில் வரக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹைபர், உங்களுக்கு தெரியும், ஹைபருடைய அந்த யுத்தத்தில் யூதர்கள் என்ன செய்கிறார்கள்? தோல்வியை சந்திக்கிறார்கள். அதன் பிறகு யூதர்களோடு ஒரு ஒப்பந்தம் நடக்கின்றது. அந்த ஹைபருடைய விளைச்சலில் நாங்கள் இதை வந்து இதில் விவசாயம் செய்கிறோம், அதனுடைய விளைச்சலில் பாதி நமக்கு பாதி உங்களுக்கென்று நபியோடு ஒரு ஒப்பந்தம் செய்தார்கள். அந்த ஒப்பந்தத்தை நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே அதை வசூலிப்பதற்காக அனுப்பப்படக்கூடியவராக இவங்க இருந்தாங்க, அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் சென்று மிக நீதமாக நடந்து கொள்வாங்க. சொல்லுவாங்க, யூதர்களை நீங்கள் எனக்கு மிக வெறுப்புக்குரிய கூட்டமாக இருந்தாலும், ஏன்னா நீங்கள் நபிமார்களை கொலை செய்தீர்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை பொய்ப்பித்தீர்கள், அப்படி இருந்தும் நான் இதில் உங்களோடு நீதமாகத்தான் நேர்மையாகத்தான் நடந்து கொள்வேன் என்று சொன்னார்கள். அவர்களுடைய அந்த நீதத்தை யூதர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த யூதர்களும் எப்படி சொல்கிறார்கள் என்றால், உங்களுடைய பங்கை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், நிச்சயமாக வானம் பூமி எல்லாம் இந்த நீதத்தின் மூலம்தான் நிலை பெற்றிருக்கின்றன என்று யூதர்கள் கூறினார்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் தாரகுத்தினி போன்ற நூட்களில் பார்க்கலாம். எனவே இவ்வாறாக இந்த பொறுப்பையும் நபி அவர்கள் இந்த நபித்தோழரிடம் கொடுத்திருந்தாங்க. அப்போ இது வந்து அவர்களுடைய அந்த திறமையை காட்டக்கூடியதாக இருந்து கொண்ட அந்த மக்களோடு மிக நேர்மையாகத்தான் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் இந்த செய்தியினூடாக நாம் பார்க்கின்றோம். அடுத்த அருமையான சகோதரர்களே, இவர்களுடைய வாழ்நாளில் மற்றும் ஒரு நிகழ்வை பாருங்கள். அதாவது இவர்கள் ஒரு முறை மயக்கமுற்று விடுகிறார்கள். அந்த நோயுடைய காரணமாக, நோயின் காரணத்தால் மயக்கமுற்று விடுகிறார்கள். எந்த அளவுக்குன்னா அவங்களோட சகோதரி, அவங்களோட பேர் வந்து அம்ரா, அவங்களோட சகோதரியுடைய பேர் என்ன? அம்ரா, அம்ரா பின்த் ரவாஹா. இப்போ அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க மரணித்து விடுவார்களோ, எனது சகோதரர் மரணித்து விடுவார்களோ என்று பயந்து அவர்கள் அழ ஆரம்பிக்கின்றார்கள். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நுமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹுடைய தாயார். நுமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு ஒரு ஹதீஸ், நுமான் இப்னு பஷீர் பற்றி படிச்சுக்கிறேன் தானே, அந்த சஹாபியுடைய தாயார் தான் இவங்களோட சகோதரி இல்லைங்க அவங்க சொல்கிறது. எனவே தாயுடைய சகோதரராக அப்துல்லா இப்னு ரவாஹா இருக்கிறாங்க. எனவே அவங்க மயக்கமுற்று, நோயின் காரணமாக மயக்கமுற்று விடுகிறார்கள். இந்த நேரத்தில் சகோதரி அழுதவர்களாக, மலையை போன்றிருந்தவரே, இப்படியெல்லாம் இருந்தவரே, இப்படியெல்லாம் இருந்தவரே என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, அழுது புலம்புகிறார்கள். இப்போ அப்போ அவங்க அந்த மயக்கத்திலிருந்து தெளிந்தவுடன் அவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தீர்கள், என்ன சொல்லிக் கொண்டிருந்தீர்கள்? ஏனென்றால் அந்த நேரத்திலே என்னிடம் இப்படியெல்லாம் நீ இருந்தாயா என்று கேட்கப்பட்டது. ஒரு மலக்கின் மூலம் எப்படி கேட்கப்படுதுண்டா, நீ இப்படி இப்படியெல்லாம் இருந்தாயா என்று கேட்கப்பட்டது என்ற செய்தி புகாரில் 4267வது எண்ணில் வருகிறது. பாருங்கள், எவ்வளோ முக்கியமான ஒரு செய்தி என்றது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிலவங்க மரணித்த உடனே ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி அழுவாங்களா இல்லையா? ஒவ்வொன்றா எது ஏதாவது சொல்லி சொல்லி அழுவார்கள். இப்போ என்ன கேட்கப்படுது? இது வந்து கண்டிக்கக்கூடிய அமைப்பில் தான் இது கேட்கப்பட்டது அவர்கிட்ட. இது வந்து கேட்கப்பட்டது என்பது ஒரு கண்டிக்கக்கூடிய அமைப்பில் தான். புரியுது அவன் சொல்கிறது? எனவே அதனால தான் அவங்க உடனே இதை கேட்குறாங்க, ஏன் இப்படி சொன்னீர்கள், இப்படி என்னிடம் கேட்கப்பட்டு கொண்டே இருந்தது, என்னிடம் கேட்கப்பட்டு கொண்டே இருந்தது என்று அந்த செய்தியில் வருகிறது. அப்போ அவங்க பிறகு உண்மையில் அவங்க மரணித்த போது அவங்களோட சகோதரர் என்ன செய்யலை, அளவில்லை. தனது சகோதரனுக்காக என்ன செய்யலை. ஏன்னா இந்த நிகழ்வு அவங்களுக்கு அனுபவமாக வந்துச்சு. இந்த நிகழ்வுடைய அந்த அனுபவம் தனது சகோதரர் உண்மையிலே அவங்க மரணித்த சந்தர்ப்பத்தில் சகோதரி என்ன செய்யலை. அப்போ அந்த அளவு அவங்க அந்த பெண்கள் மார்க்கத்தில் என்ன செஞ்சாங்க, கட்டுப்பட்டாங்க. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் மார்க்க விஷயத்தை சொன்னாலும் என்ன செய்யுது, இப்போ ஒப்பாரி வைக்காதீங்கன்னாலும் என்ன செய்து கொள்வாங்க, ஒப்பாரியை வைத்து கொண்டு தான் இருப்பார்கள். அவங்க ஒரு விஷயம் மார்க்கத்தில் இது கூடாதுண்டா அதை எப்படி தவிர்த்து கொண்டாங்கன்றதை அந்த செய்தி புகாரியில் 4268 அடுத்த செய்தியாக வருகிறது என்பதை பார்க்கின்றோம். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹை மிகவும் பயப்படக்கூடியவர்களாக, அஞ்சக்கூடியவர்களாக, குர்ஆனோடு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருங்கிய தொடர்புடையவராக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஒரு முறை தனது மனைவியோடு இருக்கின்ற போது கூட அழுகின்றார்கள். எந்த வசனத்துக்காக அவர்கள் அழுதார்களோ அதே வசனத்துக்காக, உங்களுக்கு தெரியும், ஹிஜ்ரி 8ல் வந்து மூத்தா போர் நடைபெறுகிறது. அந்த மூத்தா போருக்காக படையை ரசூல்லாங்க அனுப்புகின்ற போது அதில் 3 படை தளபதிகள். முதலாவது ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்கள். ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டால் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு கொல்லப்பட்டால் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் என்று நபி அவர்கள் 3 தலைவர்கள், ஒருவருக்கு பின் ஒருவர், அப்படி 3 தலைவர்களை நியமித்து அந்த படையை அனுப்புகிறாங்க. எனவே அந்த படை மதீனாவிலிருந்து புறப்படுகின்ற அந்த நேரத்தில், என்ன செய்கிறாங்கன்னா அவர்கள் அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் அழ ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒவ்வொருவரும் வந்துதான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த நரகத்துக்கு மேல் அதை கடந்துதான் ஆக வேண்டும், அதிலிருந்து நாம் தப்புவோமா என்ற பயம், அந்த அச்சம்தான் எனக்கு இருக்கிறது. எவ்வளவு சுபஹானல்லாஹ், அவங்களோட அச்சம், பயம் அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு முன்னால் எவ்வளோ அல்லாஹ் பயந்தாங்க என்பதை நாங்கள் இந்த வசனத்தில் பார்க்கின்றோம்.
நறுமையான சகோதரர்களே, எனவே மக்கள் அவர் ஆறுதல் படுத்தினாங்க. நபி அவர்களும் ஏனைய தோழர்களும் அந்த சனியத்துல் வதா மதீனாவில் வந்து அவங்கள வழி அனுப்பக்கூடிய இடம் வரை வந்து அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அந்த நேரத்தில் அவர்கள் சில கவிதை வரிகளையும் பாடினார்கள். அந்த கவிதை வரிகளை பொறுத்தவரையில் மன்னிப்பு என்பது அவங்க இறை மன்னிப்பை தான் இதில் சொல்கிறாங்க. அதே போன்று நுரை தள்ளும் பலத்த அடி அல்லது இரத்த வெறி கொண்ட ஒருவனின் கையால் குடல்களையும் ஈரலையும் ஊடுருவி செல்லும் அந்த குறு ஈட்டியால் நான் குத்தப்பட ரஹ்மானிடம் கேட்கிறேன். அப்போ ஷஹாதத்தை அவன் கேட்குறான். ஷஹாதத்தை மன்னிப்போடு சேர்த்து வீர மரணத்தையும் அவர்கள் கேட்கிறார்கள். என் மன்னரை அருகே நடப்போர் எப்படி சொல்ல வேண்டுமென்றால், அல்லாஹ் நேர்வழி காட்டிய வீரரே, அல்லாஹ் நேர்வழி காட்டிய வீரரே, நேர்வழி பெற்றவரே என்று சொல்ல வேண்டும் என்பதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று அவங்க அந்த வரிகளை பாடினார்கள். இப்போ நபி அவர்களும் ஏனையவர்களும் அவங்கள வழி அனுப்பி வைத்தாங்க என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது வந்து அவங்களோட வீரத்தை நமக்கு காட்டுது. ஷஹாதத் என்ற வீர மரணம் தான், அதை எதிர்பார்த்து அவர்கள் செல்கிறார்கள். நறுமையான சகோதரர், இப்போ படை வந்து செல்கிறது, படை நெருங்குகிறது. அப்போது அவங்களுக்கு என்ன செய்தி கிடைக்கிறதுன்னா, இவங்க 3000 பேரை கொண்டு ஒரு படை, 3000 பேர் கொண்டு ஒரு படை. ஆனால் எதிரிப்படை வந்து 2 லட்சம் பேர், 2 லட்சம் பேர் எதிரிகளுடைய படை. இப்போ எதிர்கொள்வது என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அப்போது அவங்க ஆலோசனை செய்கிறார்கள். அதாவது நாங்கள் என்ன செய்கிறது, நபி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதி நபியிடத்திலிருந்து ஆலோசனை கேட்பதா, அல்லது இன்னும் படையை அனுப்புமாறு, படையை அதிகப்படுத்துமாறு கேட்பதா, இப்படி என்று ஒரு 2 நாட்கள் அங்கே அவங்களோட அப்படி கழிகின்ற போது அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், மக்களுக்கு ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையில் அவங்க எப்படி மக்களை அதாவது வீரமூட்டுகிறார்கள் என்று சொன்னால், மக்களை பார்த்து சொல்கிறாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் இப்போது வெறுக்கும் இந்த வீர மரணத்தை தேடித்தானே நீங்கள் மதீனாவிலிருந்து புறப்பட்டீர்கள். நாம் எதிரிகளிடம் போரிடுகிறோம், நமது ஆயுதங்களை கொண்டா என்று கேட்கிறார், அல்லது நமது பலத்தை கொண்டா என்று கேட்கிறார்கள், அல்லது எண்ணிக்கையை கொண்டா என்று கேட்கிறார்கள். இவற்றில் எதுவும் இல்லை. எனவே நாம் ஏன் நமது எண்ணிக்கையை வைத்து சிந்திக்க வேண்டும்? அல்லாஹ் நமக்கு எந்த மார்க்கத்தின் மூலம் கண்ணியம் வழங்கி இருக்கிறானோ அந்த மார்க்கத்துக்காகவே நாம் அவர்களிடம் போர் புரிகின்றோம். எனவே நீங்கள் பயப்பட வேண்டாம்.
அஞ்ச வேண்டாம், தயங்க வேண்டாம், புறப்படுங்கள். இரண்டு பாக்கியங்களில் ஒன்று நிச்சயம் உண்டு. இரண்டு பாக்கியங்களில் ஒன்று நிச்சயம் ஒன்று, ஒன்று வெற்றி அல்லது வீரமரணம் என்று இவ்வளவு ஒரு வீரத்தோடு அவங்க ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். அப்போ இதை கேட்டவுடன் மக்கள் எல்லாம் என்ன செய்தாங்க? மிகவும் உறுதியோடு அந்த போருக்கு தயாரானார்கள், எதிரிகளை எதிர்கொண்டார்கள். சுபஹானல்லாஹ். அப்போ எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ இந்த போரில் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னார்களோ அதே போன்று அதாவது ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதன் பிறகு கொடியை ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாங்குகிறார்கள். அதன் பிறகு ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதன் பிறகு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க? கொடியை தனது கையில் எடுக்கின்றார்கள். அப்போ அவர்கள் அந்த நேரத்தில் அப்போதும் சில கவிதை வரிகளை பாடுகிறார்கள். சத்தியமாக என் உயிரே, விருப்போ வெறுப்போ போரில் நீ குதித்தே ஆக வேண்டும். மக்கள் போருக்கு ஆயத்தமாகி ஈட்டிகளை ஏந்தி நிற்கும் போது சுவனத்தை நீ வெறுப்பவனாக உன்னை நான் காணுவதேன் என்று பாடிவிட்டு அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால் போர்க்களத்தை நோக்கி நுழைகிறார்கள். அப்போது அவருடைய ஒன்று விட்ட ஒரு சகோதரர் ஒரு இறைச்சி துண்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதிலேயும் ஒரு பகுதியை அவங்க சாப்பிட்டு என்ன செய்கிறாங்க? அடுத்ததை வீசிவிட்டு அவர்கள் எதிரி படைக்குள் நுழைகிறார்கள். நுழைந்து அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்போ எனவே நறுமையான அதற்கு பிறகுதான் ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் அந்த என்ன செய்கிறாங்க? கொடியை எடுக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் அதாவது இதை மக்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அங்கே நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை நபி அவங்க உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையிலே சொல்கிறார்கள், அதாவது ஜெயித் என்ன செய்யப்பட்டு விட்டார்? கொல்லப்பட்டு விட்டார். இப்போது ஜாஃபர் என்ன செய்தார்? கொடியை எடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு சொல்கிறாங்க ஜாஃபர் கொல்லப்பட்டு விட்டார். அதுக்கு பிறகு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா கொடியை எடுத்தார், அவரும் கொல்லப்பட்டு விட்டார். அதன் பிறகு ஹாலித் இப்னு வலீத், சில ரிவாயத்துக்கள்ல அல்லாஹுடைய வாள்களில் ஒரு வாள் கொடியை எடுத்து விட்டது என்று நபி அவங்க இதெல்லாம் வந்து மக்களுக்கு என்ன செய்கிறாங்க? மதீனாவில் உள்ள மக்களுக்கு நபி அவர்கள் இதை சொல்லி கொண்டிருக்கும் போதே நபி அவங்களோட கண்கள் அப்படி கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், மா யஸ்ஸுர்ரூனா அன்னஹும் இந்தனா, அதாவது அவர்கள் எம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை நாம் விரும்பவில்லை என்று அவர்களுக்கு ஷஹாதத்தின் மூலம் கிடைத்த சிறப்பு என்பது உயர்வானது. ஷஹாதத்தின் மூலம் கிடைத்த சிறப்பு என்பது உயர்வானது. இன்னும் சில ரிவாயத்துக்கள் மா யஸ்ஸுர்ருஹும் அன்னஹும் இந்தனா, அவர்களே எம்மோடு இருப்பதை விரும்ப மாட்டார்கள் என்று அவர்களுக்கு ஷஹாதத்தின் மூலம் கிடைத்த சிறப்பு அவ்வளோ உயர்வானது என்ற செய்தி புகாரியில் 2798வது நிலை வருகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியாக இந்த போரில் என்ன செய்யப்பட்டார்கள்? அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்ப எனவே இவர்கள் மிகச்சிறந்த ஒரு நபித்தோழராக எந்த அளவுக்குன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலங்களில் கூட அவர்களுடைய சில கவிதை வரிகளை எடுத்து அவர்கள் சொன்ன அந்த விடயங்களை, அல்லாஹ்வுடைய தூதரை எப்படியெல்லாம் சிறப்பித்து சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம், அதாவது எங்களிடையே இறை வேதத்தை ஓதுகிறார் இறை தூதர், வைகறை புலரும் போது எங்களுக்கு நல்வழி காட்டினார், நாங்கள் இருந்ததோ இருளில் என்று சொல்கிறான். நாங்கள் இருந்ததோ இருளில், அவர் சொன்னதெல்லாம் நடக்கும், இப்போது எம் இதயங்களுக்கு உறுதி, இரவில் அவர் விழா படுக்கைக்கு அந்நியம், இணை வைப்பாளர்களோ மஞ்சங்களில் தஞ்சம் என்று இப்படி நபி அவங்களோட அந்த இரவு வணக்கத்தை, நபி அவங்க எப்படியெல்லாம் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவாங்க, நபி அவர்கள் திருக்குரானை ஓதுவது, நபி அவர்கள் எப்படி நமக்கு வழிகாட்டினார்கள், இருளிலிருந்து எம்மை மீட்டெடுத்தாங்கன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க பாடிய அந்த வரிகளை எல்லாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு செய்வாங்க, அதை மக்களுக்கு நினைவுபடுத்துவார்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் புகாரியில் 1155வது எண்ணில் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு பற்றிய இந்த செய்திகள், அவங்க அறியாமை காலத்திலே எப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதக்கூடியவராக, இந்த எழுத தெரிந்தவங்க குறைவாகத்தான் இருப்பாங்க, அப்படி எழுத தெரிந்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதே போன்று இப்படியாக பல சிறப்புகளை கொண்ட பல சிறப்புகளுக்குரிய ஒரு நபித்தோழராக இவர்கள் காணப்பட்டார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ இவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன. எனவே அவர்களுடைய அந்த கவிதை என்ற திறமையையும் இஸ்லாத்துடைய உயர்வுக்குத்தான் பயன்படுத்தினார்கள். அதே போன்று அவருடைய வீரத்தையும் அவர்கள் இஸ்லாத்துடைய உயர்வுக்குத்தான் பயன்படுத்தினார்கள். அப்ப எனவே அந்த அடிப்படையில் நபித்தோழர்கள் சஹாபாக்கள் எப்படியெல்லாம் இந்த மார்க்கத்துக்கு பங்களிப்பு செய்தார்கள், எப்படியெல்லாம் பங்களிப்பு செய்தார்கள் இந்த தீனுடைய உயர்வுக்காக என்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், இவைகளில் பார்க்கிறோம். எனவே சுபஹானல்லாஹ், அவங்களோட வாழ்நாளில் அல்லாஹுடைய தீனுக்காக மார்க்கத்துக்காக எப்படியெல்லாம் அவர்கள் பங்களிப்பு செய்ய முடியுமோ அந்த அனைத்து வகையிலும் பங்களிப்புகளை செய்தார்கள் என்பதற்கு இந்த செய்திகள் நமக்கு மிகப்பெரிய சான்று. எனவே இந்த முன்மாதிரிகள் நம்மை மார்க்கத்தில் ஆர்வப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தீனுக்காக மார்க்கத்துக்காக நாம் என்ன பங்களிப்பு செய்திருக்கிறோம் என்ற கேள்வியை நாம் நம்மிடம் கேட்க வேண்டும். இந்த தீன், இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும். அந்த உண்மையான அந்த உணர்வு நமக்குள் இருக்க வேண்டும். அந்த பிரார்த்தனை நமக்குள் இருக்க வேண்டும். நாம் அதற்கு செய்கின்ற பங்களிப்புகள் குறைவாக இருந்தாலும், அதாவது இந்த உயர்வான எண்ணம், அல்லாஹுடைய தீன் மேலோங்க வேண்டும், அல்லாஹுடைய தீன் உயர வேண்டும், அதற்கு என்னால் முடிந்த பங்களிப்பை நான் செய்ய வேண்டும் என்ற அந்த உன்னதமான எண்ணங்கள் நமக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கியே தீரும், அல்லாஹ்வுடைய தீன் உயர்ந்தே தீரும். இது அல்லாஹ் முடிவு செய்த ஒரு விடயம். ஆனால் நாம் நினைக்கக்கூடாது, நாம் இல்லாவிட்டால் இது மேலோங்காதுன்னு நினைத்து விடக்கூடாது. மாறாக இந்த தீனுக்கு நாம் பங்களிப்பு செய்து இறைவனிடத்தில் சிறப்பை பெற்ற மக்களாக நாம் மாற வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த நபித்தோழர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய தீனுக்கு எவ்வளவு பெரிய பங்களிப்பை செய்தவர்கள், அவர்களை நேசித்தல் என்பது ஈமானில் நின்றும் உள்ளதாகும். அந்த அடிப்படையிலே அவர்களை நேசிப்பதும் அவர்களுக்காக நாம் பிரார்த்திப்பதும் அவர்கள் சென்ற அந்த வழியிலே பயணித்து நாமும் வெற்றிக்குரியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வதும் நமது உன்னதமான இலக்குகளாக இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.